Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் நண்டு மிளகு வறுவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இது வரைக்கும் நான் சமைச்சதும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நான் இன்னைக்கு ட்ரை பண்ணேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. ஸோ அதை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணது உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு தேவைப்படும். அதனால வந்து ஃபர்ஸ்ட் இஞ்சி பூண்டு அரைக்கணும். அது கூடவே நம்ம சீரக மிளகு போடணும். இதில் வந்து ஏற்கனவே நான் மிளகு பவுடர் அரைச்சதுனால அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு பவுடர் எடுத்திருக்கேன். இல்லைன்னா முழு மிளகாவே நம்ம எடுத்துக்கலாம். ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். கூடவே சீரகம் கொஞ்சமாக வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து காரமுக்கு மிளகு தான் நம்ம அதிகமாக நம்ம ஆட் பண்ணுவோம். அதனால வந்து ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு ரெண்டும் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நண்டு சமைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ அதில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நான்வெஜ்னாவே நல்லெண்ணெய் தான் நான் ஆட் பண்ணி செய்வேன். அதில் சீரகம் சோம்பு ரெண்டும் ஆட் பண்ணிட்டு அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமே ஆனியன், டொமேட்டோ, கருவேப்பிலை இந்த மூணும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதெல்லாம் வதங்குறதுக்காக சால்ட்டும் போட்டுட்டு நல்லா தொக்கு மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் டொமேட்டோ ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமே நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு சீரக மிளகெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதையும் போட்டுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போனதுக்கு அப்புறமே அதில் ரெட் சில்லி பவுடர், தனியா பவுடர் ரெண்டுமே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வறுவல் மாதிரி தான் ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறனால மசாலா பவுடர் அதிகமாக ஆட் பண்ணல. மசாலா பவுடர் போட்டதுக்கு அப்புறமே அதுலேயே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அந்த மாதிரி வதக்கும் போது மசாலா வந்து அடியில் கரிஞ்சிராமையும் தொக்கு மாதிரி நல்லா வதங்கி வரும். இந்த அளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமே நம்ம அதில் நண்டு ஆட் பண்ணிக்கலாம். நண்டு போட்டுட்டு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். நண்டு போட்டதுக்கு அப்புறமே மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நிறைய தண்ணி நான் ஆட் பண்ண போகிறதில்ல, ஏன்னா நான் ட்ரையாக தான் நான் பண்ணுறேன். அதனால வந்து கால் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி விட்டுருக்கேன். இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி சுருண்டு வெந்து வந்ததுக்கு அப்புறமே ஃபைனலாக அதில் வந்து பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பெப்பர் பவுடர் நல்லா காரமாக இருக்குங்கிறனால ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு நண்டு மிளகு வறுவல் ரெடி ஆயிட்டுது. நண்டு ரெசிபி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். இந்த டெக்ஸ்சரும் கலரும் வந்து நான் ஹோட்டலில் வந்து மெனு கார்டில் பார்த்தேன், அதே மாதிரியே வந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.